உங்களுடைய உரையை வழங்கலாம்.
அறிமுகத்துக்கு நன்றிங்க ஐயா. ஆதிமொழி, அன்னை மொழி, மண்ணில் பிறந்த முதல் மொழி, உலக மொழிகளின் தாய்மொழி, என் தாய்மொழியாம் தமிழை வணங்கி என்னை பெற்றெடுத்த தமிழ் தாய்க்கும் என்னை தத்தெடுத்த தமிழ் பூமிக்கும் முதல் வணக்கம். தமிழில் பிறந்து தமிழில் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்கள் உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உழவு கவிஞர் உமையவன் ஐயாவால் எழுதப்பட்ட, அதுவும் குறிப்பாக முதல் குறுநாவல் என்ற பெயரை பெற்ற மந்திர செருப்பு என்னும் நூல்தான். இந்த நூலுடைய அறிமுக உரை. இந்த நூல் வந்து பயில் பதிப்பகத்தால் அச்சிடப்பட்ட ஒரு நூல். சரி, இதுக்கு முன்பே நான் உமையவன் ஐயா அப்படிங்கிற பேரை வந்து எங்களுக்கு என்னோட குழந்தைகளுக்கும் வந்து பரிச்சயமான பெயர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஐயாவினுடைய புத்தகங்கள் எல்லாம் வாசிச்சிருக்கோம். கொம்பன், ஆகாய வீடு, அதிலும் தங்கப்பழ ரகசியம், அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ரகசியமாகவே போச்சு. எங்க எதுடா அது தங்கப்பழம், என்ன என்னன்னு அந்த ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து எப்படி அந்த அளவுக்கு யோசிச்சாரு, அந்த புதையலை தேடி போகிறக்காக எழுதுவாங்கல்ல அந்த மாதிரி எழுதியிருந்தார். ஆனால் இறுதியில் போய் பார்த்தா அது ஒரு வேப்பம்பழத்துக்கான ஒரு ரகசியமாக இருந்துச்சு. சரி, இந்த அளவுக்கு எனக்கு ஐயா ஏற்கனவே பரிச்சயமானனால சரி ஐயாவை பற்றி வரலாறுகளெல்லாம் தேடலாம், என்னென்ன பண்ணியிருக்காருன்னு தேடலாம் அப்படின்னு தேடினதில் பார்த்தா ஐயா வந்து தனது 11ஆம் வகுப்பிலேயே அறிவுரை கூறும் அற்புத கதைகள்னு ஒரு நூலை வந்து அப்போவே வெளியிட்டிருக்காரு. அடுத்தது கல்லூரிகளிலும் பல கதை, சிறுகதை, கவிதை, சிறுவர் இலக்கியம் போன்ற 20க்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து ஐயாவால் எழுதப்பட்டிருக்கு. இதில் மொழிபெயர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், தெலுங்குன்னு மொழிகளையும் ஐயா மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து தமிழ் செம்மல் விருது போன்ற பல்வேறு விருதுகளும் ஐயாவிடம் ஏராளம். இதில் வந்து எனக்கு மிகவும் பிடித்த ஒரு ஹைக்கூ நூல் வண்டி மாடு, உழவு கலந்த முதல் ஹைக்கூ நூல். அது உண்மையிலுமே எப்படி அந்த அளவுக்கு எழுதினாருன்னே தெரியல. அந்த வார்த்தைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, அறுவடை காலம் அடமானத்தில் வண்டி மாடு, மெல்ல இடப்பெயர்வு, மெல்ல இடப்பெயர்வு, அகதிகளாக நகரங்களில் விவசாயிகள். எப்பேற்பட்ட வரிகள்! உண்மையிலேயே அந்த வரிகளுக்கு பாராட்டுகள்ங்க ஐயா. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வரிகள் விவசாயிகளின் வழியை வந்து அந்த அளவுக்கு எழுதியிருக்காரு. சரி அப்பா எப்படியோ இந்த அளவுக்கு பரிச்சயம் ஆயாச்சு ஐயாவை பற்றி அப்படின்னு சொல்லி போட்டு இப்படிப்பட்ட வரிசையில் அடுத்த நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்திர செருப்பு. மந்திர செருப்புங்கும் போது செருப்பு நம்ம காலையிலிருந்து பொழுதா வரைக்கும் நம்ம காலிலேயே தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி நம்ம என்ன பண்ணியிருக்க மாட்டோம், அதிகமாக பேசியிருக்கவே மாட்டோம். ஆனால் அதை எப்படி எடுத்து பேசணும்னு நினச்சாருன்னு எனக்கு தெரியல. அதை முக்கிய கதாபாத்திரமாக வச்சு எழுதியிருப்பார். அதில் முன்னுரையில் ஒரு வார்த்தை கொடுத்துருப்பார் குழந்தைகளுக்காகவே, வழக்கம் போல் படைத்து வைக்கிறேன் பசியாருங்கள் குழந்தைகளே என்று. எப்பேற்பட்ட அந்த குழந்தைகள் மீது அலாதியான அன்பு இருந்தால் தான் இப்பேற்பட்ட வரிகளை வந்து எழுத முடியும். அடுத்து வந்து இன்னொன்று எழுதியிருந்தார், கதையின் வழியாக ஒரு கிராமத்துக்கு சென்று வந்த உணர்வு இருந்தால் அதுவே இந்நூலின் வெற்றி. 100% இருந்துச்சுங்க ஐயா, ஏன்னா படிச்சனால எனக்கு தெரிஞ்சுது.
அடுத்தது வந்து இது 100% கிராமத்து உணர்வு தான். இதில் என்ன தொடக்கம்னு பார்த்தீங்கன்னா 1990கள்ல இருந்து ஒரு வாழ்க்கை நடைமுறை. 1990கள்னா எப்படி இருந்திருக்கும்? ஒரு பேருந்து இல்லாமல் ஏதோ ஒரு நேரத்துக்கு ஒரு பேருந்து அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். சரி, அப்படி இருந்த இதில் வந்து முக்கிய கதாபாத்திரமாக செருப்பை எடுத்திருக்காரு. நம்ம கதாநாயகன் வந்து முகிலன். இந்த கதையின் கதாநாயகன் முகிலன். சரி, அதில் அந்த தொடக்கத்தில் அவரோட வீடாகட்டும், அந்த குழந்தை வந்துட்டு களி உண்ணும் இதெல்லாம் வந்து எப்படி எழுதினாருன்னே தெரியல. அந்த களி, நம்ம எல்லாம் இப்போ இருக்கிற குழந்தைகள் எல்லாம் மறந்து போன ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா களி, கம்பஞ்சோறு. அது அந்த குழந்தையே வந்து ஒல்லுல போட்டு இடிக்கிறது, இப்படிப்பட்ட இதெல்லாம் எழுதியிருப்பாரு. அதுக்கும் வந்துட்டு களிக்கு நிலக்கடலை சட்னி எல்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருந்தீங்க ஐயா. அடுத்தது வந்துட்டு அந்த குழந்தை 5வது படித்து 6வதுக்கு பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. நம்ம ஊர் மாதிரி தான், ஒரு ஊரில் ஒரு தொடக்கப்பள்ளி தான் இருக்கும். ஒரு பெரிய ஊரில் தான் என்ன இருக்கும், ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கும். அந்த மாதிரி அடுத்த உயர்நிலை பள்ளிக்கு போகிறாரு, அரசு பள்ளிக்கு. சரி, பக்கத்து ஊருக்கு போய் வர்றதுக்கு நமக்கு வந்து அப்போ கொஞ்சம் பஸ் வசதி இல்லைன்னு வைங்களேன். காலையில் ஒரு பஸ்ஸு, மதியம் ஒரு பஸ்ஸு, பொழுதோட ஒரு பஸ்ஸு, 3 பஸ்ஸு தான். அது போய் வர்றதுக்கு மட்டும்தான். இப்போ சரி என்ன பண்ணுறது, வீட்டில் ஒரே ஒரு சைக்கிள், அப்பா வேலைக்கு போயிட்டு இருக்காரு. இப்போ பையனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸ்கூலில் போனால் என்ன பண்ணுறாங்கன்னா பஸ் பாஸ், அந்த பஸ்ஸுக்குமே பாஸு. இப்போல்லாம் பஸ் பாஸ் கொடுக்குறாங்களே, நம்ம மூஞ்சியே யாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பஸ் பாஸ் எடுத்து அந்த மாதிரி அந்த பஸ் பாஸ் வந்து அதுக்கு ஒரு 2 மாதம் புகைப்படம் எடுத்தாச்சு, அது வரக்கு ஒரு 2 மாதம் காலதாமதம் ஆகுது. சரி, இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 4 பதாகைகள், அதாவது 4 பிரிவுகள் இருக்கும். இவ்வளவுதான் இந்த முகிலனை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிச்சு. அடுத்து அந்த பிரிவுகள்ல பாத்தீங்கன்னா மனதில் முளைத்த ஆசை, அடுத்தது மந்திர செருப்பு, காட்டுக்குள் ஒரு சாகச பயணம், செருப்புக்கு நேர்ந்த விபரீதம். சரி, இப்ப என்ன மனதில் முளைத்த ஆசைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரிவுகள் பேசும்போதே என்ன ஆசைன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு இன்கு பேனாவும் ஒரு செருப்பும் வாங்கணும்னு ஆசை. அது எப்படிப்பட்ட செருப்புன்னு பாருங்க, நீல கலர் வார் போட்டது, வெள்ளை கலரு பட்டையா இருக்கிறது, எவ்வளவு அழகா அதை கூட எழுதியிருக்காரு. சரி, அப்படிப்பட்ட ஒரு செருப்பு வாங்கணும்னு ஆசை. சரி, பேனா வாங்கலாம்னு ஒரு முதல் ஆசையை பார்க்கும்போது பேனாவை கேட்டா 35 ரூபா. 35 ரூபா என்ன பண்றது, அப்பாவோட ஒரு நாள் கூலியே 35 ரூபா தான், ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சரி அந்த பேனா வேண்டாம், அடுத்து செருப்புக்காவது நம்ம வாங்கலாம்னு ஆசைப்படலாம்னு சொல்லிட்டு அவங்க ஊர்ல வந்து திங்கக்கிழமை சந்தை. சரி, அந்த சந்தைக்கு போய், இப்பெல்லாம் சந்தை எங்காச்சும் ஒரு பக்கம் தான் இருக்குது, அதுக்கே நம்ம போறதில்லை. அப்படி ஒரு சந்தையில போகும்போது சரி திங்கக்கிழமை பொழுதோட போறாரு. அது அந்த கடையின் மூலையில ஒரு, அந்த சந்தையின் மூலையில ஒரு கடை இருக்கு, செருப்பு கடை. அந்த செருப்பு கடைக்கு போனோடனே ரொம்ப ஆசை, எப்படியோ நம்ம அந்த செருப்பை வாங்கிடணும். போய் அந்த செருப்போட விலை என்னன்னு கேட்டா செருப்போட விலை வந்து 60 ரூபாயாமா. ஆனா அவர் என்ன சொல்றாரு கடைக்காரரு, 55 ரூபாய்க்கு குறைச்சு கொடுக்குறேன். இப்ப ஆடி தள்ளுபடி எல்லாம் வருதுல்ல, அது மாதிரி என்ன சொல்லிட்டாரு, 55 ரூபாய்க்கு குறைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்றது, இவர்கிட்ட இருக்க முகிலன் கிட்ட இருக்கிற காசு எல்லாம் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் புரட்டி போட்டு எடுத்து பார்க்கும்போது 55 ரூபா பத்தல. சரி, திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு.
இப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க பள்ளிக்கு போய் வர்றதுக்கு 2 ரூபா, போறதுக்கு 2, வர்றதுக்கு 2 ரூபா பேருந்துக்கு கட்டணம் கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா அந்த காசையெல்லாம் சேமிச்சு, அப்போ அந்த காலத்துல குழந்தைகளோட சேமிப்பு எப்படி இருந்துச்சுன்னு கூட இதுல சொல்ல வர்றாரு. அப்ப அந்த 2 ரூபாயும் சேமிச்சு ஒரு நாளைக்கு 4 ரூபாயின்னு சேமிச்சாச்சு. சரி, அடுத்த வாரம் போய் என்ன பண்றாரு, அந்த செருப்பை வாங்கிடுறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னென்ன நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படிங்கறதுலதான் இந்த பதாகைகள் ஒன்னொன்னா சொல்லும். மந்திர செருப்பு, அதுலயே உங்க அந்த பேர்லயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்தது என்ன நடந்திருக்கும்னு. அடுத்தது காட்டுக்குள் ஒரு சாகச பயணம். அவருக்கு அலாதியான ஆசைகள்ல இது ஒரு ஆசை, காட்டுக்குள்ள ஒரு சாகச பயணம் போகணும்னு. அடுத்து செருப்புக்கு நேர்ந்த விபரீதம். இப்ப செருப்புக்கு என்னென்னவெல்லாம் நடந்திருக்கும், அவர் வாங்கிட்டாரு, ஆசைப்பட்டு வாங்கிட்டாரு. இப்ப இருக்கிற பணக்காரங்களாம் அப்படிதானே, காசை நிறைய சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் சேர்த்தணும்னு நினைப்பாங்க, இருக்கிறதையெல்லாம் எப்படிடா பாதுகாக்கிறதுன்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரி இவருக்கு ஒரு ஆசை, அதை வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதை எப்படியெல்லாம் பாதுகாத்தாரு, எப்படியெல்லாம் வச்சிருந்தாரு அப்படிங்கிறத பத்தி வந்து சொல்லியிருப்பாரு இந்த பதாகையில. இதுல வந்து மிக முக்கியமா குறிப்பிட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓவியர் கிரிஜா அவர்கள் மிக அற்புதமா அவர் வந்து தத்ரூபமா அவங்க ஓவியங்கள் கொடுத்திருப்பாங்க. இது புத்தகத்தை வாங்கி பாத்தீங்கன்னா தெரியும். பள்ளிக்கூடம் எல்லாம் பாத்தீங்கன்னா இது அவங்களா வரைஞ்சிருக்காங்க. பள்ளி ஆகட்டும், முகிலனின் வீடு, சந்தை, அந்த சந்தையில ஒரு செருப்பு கடை, அடுத்தது வந்துட்டு காடு, குளம்னு எல்லாமே மிக அற்புதமா வரைஞ்சிருப்பாங்க. சரி, இதே ஆர்வத்தோட நீங்க இந்த அதுக்கு அடுத்தது என்ன நடந்திருக்கும், அந்த செருப்புக்கு என்னென்னவெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிற இதே ஆர்வத்தோட நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த புத்தகமும் ஐயாக்கு வெற்றியை தேடித்தரும் என்று கூறி, இவ்வளவு நேரம் எனக்கு செவிமடுத்து காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து எனது ஆசான் ஐயா கா. அம்சப்பிரியா ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.